இந்த இதில் இருக்கும் பாருங்க, அவன்கிட்ட கேளுங்க. அப்படி இல்லாட்டி நேற்று நிசார் சார் தான் பார்த்தாப்ப நிசார் சார்ட்ட கேளுங்க. சோமரசம்பட்டி ஏரியாவுக்கு போனார்.
விவசாயிகள் லாபகரமான விலை கேட்டு டெல்லி சென்று போராட போனால் மத்திய பிரதேசம் மறிச்சு அடிச்சு காலெல்லாம் ஒடிக்குது போலீஸ். இங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு 4000 அடி 5000 அடி போர் போட்டீங்கன்னா தண்ணியே வராத என்று போராட்டம் நடத்தினா அதுக்கு வந்து பாண்டியன் போல ஆட்களை கைது பண்ணி 13 ஆண்டுகள் ஜெயிலில் வைக்கிறாங்க. இதெல்லாம் நியாயங்களா? இந்த ஒரு விவசாயி சேத்துல கையை வச்சாதான் மற்றவங்களாம் சோத்துல கையை வைக்க முடியும். நாங்கள் விவசாயமே செய்யாமல் போயிட்டோம்னா கார்பரேட் கம்பெனி வந்து மரபணு மாற்றப்பட்ட உணவை கொடுப்பான் உற்பத்தி பண்ணி. அதை சாப்பிட்டா மந்திரி வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, கலெக்டர் வீட்டு பையனாக இருந்தாலும் சரி, அழியாயிருவான். பெண்கள் கருத்தரிக்க மாட்டாங்க. அதனால எல்லாத்தையும் காப்பாற்றுற எங்களை இப்படி காவல்துறை வைத்து அடிச்சு காலகிகால குடிக்கிறது, ஜெயிலில் பிடிச்சி போகிறதெல்லாம் நியாயமா? PR பாண்டியனை ஜெயிலில் வச்சிருக்கெல்லாம் ரொம்ப அக்கிரமம். அவரை விடுதலை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் இன்னைக்கு விவசாயம் எல்லாம் இவ்வளோ பனியிலையும் காலையில் 6 மணி பனியிலையும் சட்டை இல்லாமல் வேஷ்டி இல்லாமல் இந்த பனியில் உட்காந்து போராடுறாங்க.